கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய சிந்தனையில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த இறைச்செய்தி உங்களில் பலருக்கும் பயன் அளித்துக் கொண்டிருக்கிறது என்று நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் அனுப்பிச்சி விட்றீங்க. ரொம்ப நன்றி. நீங்கள் தயவுசெய்து இதை வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இந்த நற்செய்தி பணியில் என்னோடு கூட உங்களை பயணிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் தயவு செஞ்சு உங்களுடைய கருத்துக்களை லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை Ave Maria, praise the Lord அப்படின்னு சொல்லி பதிவிட்டிங்கன்னா இன்னும் எனக்கு அது உற்சாகத்தை ஊக்கத்தையும் கொடுக்கும். இன்னும் அதே மாதிரி உங்களுக்கு எது குறித்து செய்தி கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அதை குறித்து நானும் ஜபத்தில் வைத்துவிட்டு தூய ஆவியானவர் விரும்பினால், ஆண்டவர் இறை சித்தம் இருந்தால் அதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்க நான் முயற்சி செய்கிறேன் தூய ஆவியின் அருளால். தொடர்ந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். சரிங்க, இன்னைக்கு வந்து ஓ மிகவும் இரக்கமுள்ள தாயே என்கிற அந்த ஜெபத்தை நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வரியாக தியானித்துக் கொண்டிருக்கிறோம் இல்லைங்களா? இன்னைக்கு வந்து பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாய் இருக்கும் நாங்கள் உமது தயாளத்தை காத்துக்கொண்டு உமது சமூகத்தில் நிற்கின்றோம் அப்படின்னு சொல்லி அன்னைகிட்ட வந்து நம்ம ஜெபம் பண்ணுறோம். அதாவது எப்படின்னா, நாம் எல்லோரும் பாவிகள் தான், சரிங்களா, என்பதை நாம் முதல்ல உணரணும். அந்த பாவத்தை உணர்ந்து நாம் பாவி அப்படின்னு சொல்லி நாம் போய் அந்த பாவத்தால் நாம் இழந்து போன அருள் வரங்களுக்காக, அருள் வரங்களை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்காக அன்னையின் சமூகத்தை தேடி செல்ல வேண்டும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 அரசர்கள் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் பார்க்குறோம். எசேக்கியா ஒரு நேர்மையாளரான அரசராக இருந்த பொழுது எப்படி அழுது ஆண்டவரிடம் மன்றாடுகிறாரோ அதுபோல நாம் நமது பாவங்களுக்காக பெருமூச்செறிந்து அழுது, எதுக்காக பெருமூச்செறிந்து அழுதனோ, நமது பாவங்களை குறித்து மனம் நொந்து அழுது அன்னையினிடத்திலே, அன்னையின் சமூகத்தை நோக்கி ஓட வேண்டும். சரிங்களா? ரெண்டாவது, பெருமூச்செறிந்து அழும் பொழுது சொல்றோம் இல்லையா, பெருமூச்சின் வாயிலாக உங்கள் ஜெபங்கள் எடுத்துச் செல்லப்படுகின்றன என்ற இறைவார்த்தையில பார்க்கிற. அப்படி அடுத்து பாருங்க, லூக்கா 22ஆம் அதிகாரம் 61-62 எப்படி பேதுரு மனம் நொந்து அழுது ஆண்டவரை மறுதலித்ததற்காக மனம் நொந்து அழுது பெருமூச்செறிந்து அழுது ஆண்டவருடைய சன்னிதானத்தை நீக்கி ஓடினாரோ, அதுபோல நாமும் நமது பாவங்களை உணர்ந்து அழுது இறைவனின் இரக்கத்திற்காக அன்னையின் சமூகத்திற்கு செல்லும் பொழுது அன்னை நிச்சயமாக நமக்கு பரிந்து பேசுவார். எப்படி என்றால் பாருங்க, இஸ்ரேல் என்கிற சமூகம் யூதித்து என்கிற கைம்பெண்ணால் மீட்கப்பட்டது. யூதித்து என்ன பண்ணாங்க? இஸ்ரேல் சமூகத்தை ஒலோபெரின் என்கிற ஒரு கொடிய படைத்தளபதியாக இருந்த அரக்கனிடமிருந்து அவன் தலையை கொய்து இஸ்ரேல் சமூகத்தை மீட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். யூதித்து புத்தகம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். யூதித்து புத்தகம் ரொம்ப நல்ல அருமையான வசனம் 16ஆம் அதிகாரத்தில் பார்த்துங்க. எல்லாம் வல்ல ஆண்டவர் ஒரு பெண்ணின் கையால் அவர்களை முறியடித்தார். பாருங்க, இது எல்லாமே வந்து அன்னையை குறித்து முன் உரைக்கப்பட்ட இறைவாக்குன்னு தான் சொல்லணும் நம்ம. எப்படின்னா, எப்படி ஒரு பெண்ணை ஒரு கன்னியாக தேர்ந்து அன்னையை தன்னுடைய மகன் பிறக்கச் செய்வதற்கு தேர்ந்து கொண்டாரோ, அது போலதான் சாத்தானை முறியடிப்பதற்கு அன்னையின் சமூகத்தில் நாம் நிற்கும் பொழுது எல்லாம் வல்ல ஆண்டவரோ ஒரு பெண்ணின் கையால் அவர்களை முறியடித்தார். பாருங்க, அது மட்டுமல்ல, நாம் பார்க்குறோம் நீதி தலைவர்கள் புஸ்தகத்தில் 4ஆம் அதிகாரத்தில் 4வது வசனமாக இருக்கட்டும், நீதி தலைவர் 5:7 இருக்கட்டும், 5:7 பாருங்களேன். தெபோரா நீ எழும்பும் வரை, இஸ்ரேலின் தாயாக தோன்றும் வரை இஸ்ரேலின் சிற்றூர்கள் வாழ்விழந்து கிடந்தன. அன்னை நமக்கு தாயாக தோன்றும் வரை நாமெல்லாம் வாழ்விழந்து தான் கிடந்தோம். அன்னை நமக்கு தாயாக கிடைத்த பிறகு அவர் சமூகத்தில் நாம் போய் நின்றான்னு வச்சுங்களேன், நமக்கு வந்து பெரும் பாக்கியம், கடவுளுடைய பேரிரக்கத்தை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம். அது மட்டுமல்ல, நீங்கள் பார்க்கலாம் நம்ம எஸ்தர் புத்தகத்தில் எஸ்தர் அரசி இஸ்ரேல் சமூகத்திற்காக தன்னுடைய வளர்ப்பு தந்தையான மொர்தெகாய்க்காக பரிந்து பேசி அவர்களை அந்த இதிலிருந்து மீட்டாங்க. அதுவும் இல்லாமல் வந்து இஸ்ரேல் மக்களையும் பாதுகாத்தார்னு சொல்லி எஸ்தர் புத்தகத்தில் பார்க்குறோம் இல்லைங்களா? அது மாதிரி தான் அன்னையின் சமூகத்திலே நாம் பாவங்களுக்காக பெருமூச்சிருந்து அழுது நிற்கும் பொழுது அன்னையினுடைய பரிந்துரையால் கடவுளுடைய பேரிரக்கத்தை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம். எவ்வளோ ஒரு ஆழமான ஜெபம் தெரியுங்களா அது? அதனால் தயவு செஞ்சு இந்த ஜெபத்தை அடுத்த முறை சொல்லும் பொழுது இதை பொருள் உணர்ந்து நாம் சொல்லுவோம். பொருள் உணர்ந்து அந்த, அதாவது எப்படி யூதித்து எப்படி இஸ்ரேல் மக்களை, இஸ்ரேல் சமூகத்தினரை காப்பாற்றினாரோ அதுபோல எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அன்னைகிட்ட ஜெபம் பண்ணி ஜெபிப்போம். நிச்சயமாக அன்னை நமக்காக பரிந்துரைப்பார். மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ்.